தனியார் பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி, அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வி என்ற நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அனைவரும் சமமான கல்வியை கற்க வேண்டும். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பட்ட கையாலாகாத காரணத்தால் அரசாங்கத்தை வழிநடத்துவதற்கு, நல்ல முறையில் அரசாங்கத்தை நடத்துவதற்கு வக்கற்ற போய் ஒரு கல்விக் கொள்கையை, ஒரு மிக சிறந்த கல்விக் கொள்கை, அதை அமுல்படுத்திட வேண்டும். அனைத்து மாணவர்களுக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும். தனியார் பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி, அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வி என்ற நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அனைவரும் சமமான கல்வியை கற்க வேண்டும் என்று ஒரு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு இந்த தேசம் இதுவரை இப்படி பண்ற ஒரு நிலையை பார்க்கவில்லை. ஒரு மாநிலத்திலிருந்து மக்கள் எங்களுக்கு சமமான கல்வி வேண்டும் என்று கேட்கிற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக அரசால், அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பட்ட கையாலாகாத காரணத்தால் அரசாங்கத்தை வழிநடத்துவதற்கு, நல்ல முறையில் அரசாங்கத்தை நடத்துவதற்கு வக்கற்ற போய் நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பள்ளிகளில் இளம் சிறார்கள் சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுவது, பல்கலைக்கழகத்தினுடைய வளாகங்களிலேயே கூட மிக கீழ்த்தரமான பாலியல் வன்மு வன்கொடுமைகள், துவக்கப்பள்ளிக்கு முன்பு போதைப்பொருள் விற்பனை, எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து கோர்ட் வரைக்கும்.